வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு விசேட வேலை நேர மாற்றம் தொடர்பில் வெளியான சுற்றறிக்கை. வைத்தியசாலையில் ஏற்பட போகும் பாரிய பிரச்சினை. மார்ச் மாதத்தில் நிரந்தர சாரதி அனுமதி பத்திரம், சாரதிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. இறால் பண்ணையில் உயிரை மாய்த்த குடும்பஸ்தர். அரசு தொழிலை எதிர்பார்க்கும் இலங்கையர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. மாகாண சபை தேர்தல் குறித்து சகல கட்சிகளுடன் பேச்சு, அரசு நடவடிக்கை. பாடப்புத்தக விநியோகம் குறித்து கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. யாழில் குப்பைக்கு வைத்த தீயால் நேர்ந்த விபரீதம். வானிலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம், வடக்கு கடலில் ஏற்பட்ட திடீர் குளிர்ச்சி. ரமலான் காலத்தில் அரசு உத்தியோகத்தர்கள் மத வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான விசேட சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டாரவினால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 21ஆம் திகதி வரை ரமலான் பண்டிகைக்கான நோன்பு நோட்கப்படுகிறது. இதன்போது இஸ்லாமியர்கள் தங்களது வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு ஏற்ற வகையில் தொழில் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ரமலான் பண்டிகைக்கு 14 நாட்களுக்கு முன்னர் தகுதியான ஊழியர்களுக்கு பண்டிகைக்கான முற்பணம் வழங்க வேண்டும் எனவும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வைத்தியசாலைகளில் நிலவும் கனிஷ்ட ஊழியர்களின் பற்றாக்குறை வைத்தியசாலை சேவைகளை மேற்கொள்வதில் சிக்கல்களை தோற்றுவிப்பதாக சுகாதார சேவைகள் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. தற்போது நாட்டில் உள்ள வைத்தியசாலைகளில் நிலவும் கனிஷ்ட ஊழியர்களின் பற்றாக்குறை 10,000 தாண்டியுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. வெற்றிடங்களை நிரப்ப எதிர்காலத்தில் சுமார் 1900 பேரை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மட்டும் கிட்டத்தட்ட 1100 வெற்றிடங்கள் இருப்பதாக சுகாதார சேவைகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தம்பிட்டி ஏ சுகதானந்த தேரர் வலியுறுத்தியுள்ளார். புதிய ஆட்சேர்ப்புகளின் கீழ் தற்போது மருத்துவமனைகளில் தன்னார்வலர்களாக பணிபுரிபவர்களுக்கு அதிக வாய்ப்பு கிடைக்கும் என்றும் இதனால் கிட்டத்தட்ட 1500 பேர் சுகாதார சேவைகளில் உள்வாங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தேரர் கூறியுள்ளார். வெற்றிடங்கள் காரணமாக ஊழியர்கள் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நீண்ட நேர வேலை செய்ய வேண்டியுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் தங்கி நின்று சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்காக ஆட்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு மக்கள் பணம் செலுத்த வேண்டியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அச்சிடுவதற்கு நிலுவையிலுள்ள சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை அச்சிட்டு விநியோகிக்கும் நடவடிக்கைகளை எதிர்வரும் மார்ச் மாதத்துக்குள் நிறைவடையும் என்று மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி இதுவரை சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை பெற்றுக்கொள்ளாத 5 லட்சம் சாரதிகளுக்கான அச்சிட்ட அட்டைகள் அஞ்சலூடாக அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக திணைக்களத்தின் ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். முன்னதாக அனுமதி பத்திரத்தை அச்சிடும் அட்டைகளுக்கு ஏற்ப தட்டுப்பாடு காரணமாக நிரந்தர அனுமதி அட்டைகளை வழங்குவது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. தேவையான அட்டைகள் தற்போது இறக்குமதி செய்யப்பட்ட அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதால் எதிர்வரும் மார்ச் மாதத்தில் நிரந்தர சாரதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். புத்தளம் உடப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆண்டிமுனை கிராமத்தில் உள்ள களப்பு பகுதியில் நேற்றிரவு குடும்பஸ்தர் ஒருவர் விஷம் அருந்தி உயிர் மாய்த்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான இறால் பண்ணையொன்றில் குத்தகை முறையில் தொழில் செய்து வந்த புளியங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த குறித்த நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். 2 பிள்ளைகளின் தந்தையான இவர் தமது இறால் பண்ணைக்கு சென்று மின்சார விளக்குகளை ஒளிரவிட்டு வருவதாக தனது மனைவியிடம் கூறிச் சென்றுள்ளார். அங்கு அவர் விஷத்தை அருந்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவரின் இறால் பண்ணையானது அண்மையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியால் பாதிப்படைந்து இறால் யாவும் ஆற்றில் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பல லட்சம் ரூபாய் நஷ்டமும் ஏற்பட்டுள்ளது. இதனால் இவர் பெரும் மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அவரது உடல் பிரதேச வைத்தியசாலைக்கு எடுத்து சென்ற போதும் அவரின் உயிர் ஏற்கனவே பிரிந்துவிட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசு துறைக்கு 75,000 பேர் வரை புதிதாக இணைப்பதற்கு நாங்கள் தீர்மானம் மேற்கொண்டுள்ளோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அண்மையில் இடம்பெற்ற முழு நாடுமே ஒன்றாக நிகழ்வின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு ஊழியர்கள் சிலரது செயற்பாடுகள் தொடர்பில் கவலை வெளியிட்டுள்ளார். மேலும் நாட்டின் மூலை முடுக்குகளில் எங்கும் போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் பாவனை வியாபித்திருக்கின்றது. அதனை கட்டுப்படுத்த எமது அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றது. எனினும் இதில் துயரமான விடயம் என்னவென்றால் அரசு அதிகாரிகள் பலர் கூட இதற்கு துணை நிற்கின்றார்கள். அதே சமயம் கடந்த 2025ஆம் ஆண்டு பல்வேறு துறைகளிலும் வெற்றிகளை அடைந்த வருடமாகும். அதனை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் காலங்களில் அரசு துறைக்கு 75,000 பேரை புதிதாக இணைக்க திட்டமிட்டுள்ளார். அது மாத்திரமல்லாமல் போலீஸ் துறைக்கு 10,000 பேரையும் இராணுவத்திற்கு புதிதாக ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளோம். வடக்கில் தமிழ் மொழி பேசும் போலீசாரின் எண்ணிக்கை மிக குறைவு.
எனவே பொதுமக்கள் சிரமம் எதுவுமின்றி தமிழில் தங்களது சேவைகளை பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யும் நோக்கில் தமிழ் பேசும் போலீஸ் அதிகாரிகளை நியமிக்க எதிர்பார்த்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் சகல அரசியல் கட்சிகளுடனும் மாகாண சபை தேர்தல் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதில் காணப்படும் அடிப்படை சட்டம் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களுக்கு தீர்வு காண வேண்டும். காணப்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாமல் தேர்தலை நடத்த முடியாது. மாகாண சபை தேர்தலை பழமை தேர்தல் முறையில் நடத்த வேண்டும் என்று ஒரு தரப்பினரும், புதிய தேர்தல் முறையில் நடத்த வேண்டும் என்று பிறிதொரு தரப்பினரும் யோசனைகளை முன்வைத்தார்கள். மாகாண சபை தேர்தலை எந்த தேர்தல் முறையில் நடத்துவது என்பது குறித்து ஆராய்ந்து விதப்புரைகளை முன்வைப்பதற்கு 12 பேரை உள்ளடக்கிய குழுவை நியமிக்கும் யோசனை அண்மையில் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டு அனுமதி அளிக்கப்பட்டது. சகல எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தையும் உள்ளடக்கிய வகையில் சபாநாயகரால் இந்த குழு வெகு விரைவில் நியமிக்கப்படும். இது தொடர்பான அறிவிப்பை சபாநாயகர் எதிர்வரும் வாரம் அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மாகாண சபை தேர்தலில் காணப்படும் சட்ட சிக்கல்களுக்கு பாராளுமன்றத்தினூடாக தீர்வு காண்பதற்கு சகல எதிர்க்கட்சிகளும் ஒத்துழைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். மாகாண சபை தேர்தல் குறித்து சகல அரசியல் கட்சிகளுடனும் வெளிப்படையான பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக உள்ளோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் தரம் 6 மாணவர்கள் பயன்படுத்திய பாடப்புத்தகங்களை இந்த வருடம் தரம் 6 மாணவர்களுக்கு வழங்க முடிவு செய்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடம் தரம் 6 மாணவர்களுக்கு பழைய பாடத்திட்டத்தையே தொடர முடிவு செய்ததை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தரம் 6க்கான புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினரின் தொடர்ச்சியான ஆட்சேபங்கள் காரணமாக அரசாங்கம் அதனை 2027 வரை ஒத்திவைத்தது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக ஹலுவவிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது தரம் 6 மாணவர்களுக்கு தேவையான செயன்முறை புத்தகங்களை அச்சிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை 2025ஆம் ஆண்டில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான மனைப்பொருளியல் பாடத்திற்குரிய செயன்முறை பரீட்சை தொடர்பில் இலங்கை பரீட்சை திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் குப்பைக்கு வைத்த தீ வீட்டில் பற்றிக் கொண்டதால் வீடொன்று பகுதியளவில் தீயில் எரிந்துள்ளது. ஹரியாலி பகுதியில் உள்ள வீடொன்றில் வசிப்பவர்கள் வீட்டு வளவுக்குள் இருந்த குப்பைக்கு தீ வைத்துவிட்டு வெளியே சென்றுள்ளனர். குப்பையில் பற்றிய தீ அருகில் வீட்டின் கூரையில் பற்றிய நிலையில் வீடு இவ்வாறு தீப்பற்றியுள்ளது. அதனை அவதானித்த அயலவர்கள் விரைந்து செயற்பட்டு தீயினை அணைத்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் வீட்டின் ஒரு பகுதி தீயில் எரிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் ஏனைய கடற்பரப்புகளுடன் ஒப்பிடுகையில் வடக்கு பிராந்திய கடற்பரப்பில் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை மிக அசாதாரணமாக குறைந்துள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட பதிவில், சமீப நாட்களாக வடகடல் பகுதியில் வழமையை விட அதிக குளிராக காணப்படுகின்றது. இந்த மாற்றமானது இலங்கையின் ஒட்டுமொத்த வானிலை பாங்கிலும் தாக்கத்தை ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. வடக்கிலிருந்து ஆரம்பிக்கும் இந்த குளிர்ந்த நீர் கிழக்கு கரையோரம் வழியாக இலங்கையின் தெற்கு பகுதிக்கு கடத்தப்படுவதாக அவர் விளக்கியுள்ளார். இந்த நீரோட்டம் காரணமாக இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் சற்றே அதிகமான கடல் மேற்பரப்பு வெப்பநிலை தற்போது குறைக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிட்வா புயல் மறைந்ததை தொடர்ந்து நிலப்பரப்பில் பதிவாகும் வெப்பநிலையில் பெரும் மாற்றங்கள் தென்படுகின்றன. குறிப்பாக கடந்த சில நாட்களாக இலங்கையில் பதிவாகும் அதிகூடிய வெப்பநிலை ரத்னபுரி மாவட்டத்திலேயே பதிவாகி வருவதாக விரிவுரையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலக நாடுகளின் காலநிலை மற்றும் மழை வீழ்ச்சியை தீர்மானிப்பதில் கடற் மேற்பரப்பு வெப்பநிலை மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. எனவே தற்போது வடக்கு கடலில் ஏற்பட்டுள்ள இந்த திடீர் குளிர்ச்சி குறித்த விசேட கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் எனவும் வலியுறுத்தியுள்ளார். காலநிலை மாற்றம் இலங்கையின் வானிலை பாங்குகளில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த தொடங்கியுள்ளது என்பதற்கு இது ஒரு தெளிவான சான்றாகும். இந்த விவகாரத்தை பொதுமக்கள் மட்டுமல்லாது அரசியல் மற்றும் நிர்வாகத்துறையினர் மிகுந்த கரிசனையுடன் அணுக வேண்டும் எனவும் அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். நீ குற்றமற்றவள் என நிரூபித்து காட்டு என கூறி மனைவி மீது மண்ணெண்ணெய் ஊற்றி தீப்பெட்டியை கொடுத்து அவரை தீக்குளிக்கச் செய்த கணவனை கொக்கட்டிச்சோலை போலீசார் கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு முனைக்காட்டு பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முனைக்காட்டு நாகத்தம்பிரான் கோவில் வீதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான 36 வயதுடைய நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ தினத்தன்று காலை கணவன் மனைவிக்கும் இடையே பண விவகாரம் தொடர்பான தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன்போது வாய்த்தர்க்கம் முற்றிய நிலையில் கணவன் மனைவியின் நடத்தையில் சந்தேகமுற்று நீ குற்றமற்றவள் என்பதை நிரூபித்து காட்டு என வலியுறுத்தியுள்ளார். அதன் பின்னர் 31 வயதுடைய மனைவியின் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீப்பெட்டியை கொடுத்து அவரை தீ வைக்க தூண்டியுள்ளார். இதனால் தீப்பற்றி எரிந்த மனைவி படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மனைவியை தீக்குளிக்க வைத்த பின்னர் கணவன் தனக்குத்தானே கூரிய ஆயுதத்தால் குத்தி காயப்படுத்திக் கொண்டுள்ளார். இதனை அடுத்து மனைவியை கொலை செய்ய முயன்றமை மற்றும் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொண்டமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் கொக்கட்டிச்சோலை போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் கீழ் விருப்ப ஓய்வுக்காக விண்ணப்பித்துள்ள 2200 ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு தலையிடுமாறு கோரி அவ்வூழியர்களினால் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கடிதத்தில் வழங்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள் விருப்ப ஓய்வு பெறுவதற்கு தாங்கள் தீர்மானித்ததாகவும் அதற்கமைய தங்களின் வருங்கால வாழ்வாதார வழிகளை திட்டமிட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் மறுசீரமைப்பு செயல்முறை நாளுக்கு நாள் தாமதமடைந்து வருவதால் தாங்கள் கடும் மன உளைச்சலுக்கும் குழப்பத்திற்கும் ஆளாகியுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை மின்சார சபை கலைக்கப்படும் உத்தியோகபூர்வ திகதி அறிவிக்கப்படும் வரை சபையிலிருந்து விலகி தங்கள் புதிய திட்டங்களை செயற்படுத்த முடியாமல் உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அத்திகதியை அறிவிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மின்சக்தி மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் பொறியியலாளர் புபுது நுரோஜன் ஹெடிஹல்லகே தனது பதவி விலகல் கடிதத்தின் மூலமும் அறிவித்துள்ளதை ஊழியர்கள் அந்த கடிதத்தில் நினைவுபடுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான மனைப்பொருளியல் பாடத்திற்குரிய செயன்முறை பரீட்சை தொடர்பில் இலங்கை பரீட்சை திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி செயன்முறை பரீட்சையானது எதிர்வரும் 2026 ஜனவரி 24ஆம் திகதி முதல் பிப்ரவரி 2ஆம் திகதி வரை நாடளாவிய ரீதியில் அமைக்கப்படவுள்ள 42 பரீட்சை நிலையங்களில் நடாத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாடசாலை விண்ணப்பதாரிகளின் அனுமதி அட்டைகள் உரிய பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் விண்ணப்பங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள முகவரிக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அனுமதி அட்டைகள் தபால் மூலம் கிடைக்கப்பெறாத பரீட்சார்த்திகளுக்கு 2026 ஜனவரி 19ஆம் திகதி முதல் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினூடாக அனுமதி அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பரீட்சை தொடர்பான மேலதிக தகவல்களுக்காக இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் குறிப்பிடப்பட்டுள்ள தொடர்பாடல் ஊடகங்களூடாக வினவ முடியும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கு விசேட வேலை நேர மாற்றம் தொடர்பில் வெளியான சுற்றறிக்கை. வைத்தியசாலையில் ஏற்பட போகும் பாரிய பிரச்சினை. மார்ச் மாதத்தில் நிரந்தர சாரதி அனுமதி பத்திரம், சாரதிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. இறால் பண்ணையில் உயிரை மாய்த்த குடும்பஸ்தர். அரசு தொழிலை எதிர்பார்க்கும் இலங்கையர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. மாகாண சபை தேர்தல் குறித்து சகல கட்சிகளுடன் பேச்சு, அரசு நடவடிக்கை.
பாடப்புத்தக விநியோகம் குறித்து கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. யாழில் குப்பைக்கு வைத்த தீயால் நேர்ந்த விபரீதம். வானிலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம், வடக்கு கடலில் ஏற்பட்ட திடீர் குளிர்ச்சி.